ஸ்ரீமாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஹரியானா மாநிலத்தில் உள்ள புண்ணிய பூமியான Kurukshetra த்தில் எழுந்தருளி இருக்கும் அன்னை badrakali கோவில நாம தரிசித்துக் கொண்டு இருக்கோம். இது உபதேச பீடம் மற்றும் சாவித்ரி பீடம் என்று போற்றப்படும் சக்தி பீடமாகும். சதி தேவியின் வலது கணுக்கால் விழுந்த இடமாக போற்றப்படுகிறது. பாண்டவர்கள் மகாபாரத யுத்தத்திற்கு செல்லும் முன் இங்கு வந்து badrakali அன்னைக்கு பூஜை செய்து போரில் வெற்றி கிட்ட வேண்டும் என்று அவள் அருளை வேண்டிக் கொண்டனர். போரிலே வெற்றி பெற்ற பின்னர் அன்னைக்கு நன்றி செலுத்தும் வகையில் இங்கு வந்து தங்களின் குதிரைகளை அன்னைக்கு காணிக்கையாக படைத்தனர். இதனால இக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தங்கள் கோரிக்கை நிறைவேறியதும் மண்ணால் செய்த குதிரையை அன்னைக்கு காணிக்கையாக வைத்துவிட்டு செல்கிறார்கள். கோவிலில் முன்னூத்தி அறுபது தீர்த்தங்கள் உள்ளன. அதில் முக்கிய தீர்த்தங்களாக ஸ்தானேஸ்வர தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், தானுவாரம், பஞ்சபிராப்சி, அரோகரம், சன்னி தீர்த்தம், பானகங்கா, ஜோதிசாரம் ஆகியனவ ஆகும். மேலும் இங்கு உள்ள பிரம்ம சரோவர் தீர்த்தம் மத்ஸ்ய புராணம், பத்ம புராணம் ஆகியவற்றில் இதன் மகிமையை விவரித்து கூறியிருக்கிறது. சூரிய கிரகணத்தின் போது இக்குளத்திலே நீராடினால் ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலன்களை பெறலாம் என்று நம் புராணங்கள் கூறுகின்றன. இக்குளத்தில் காணப்படும் வெள்ளை செந்தாமரை மலர்களை மகாபாரத யுத்தத்தில் உயிர் துறந்தவர்களாகவே கருதப்படுகின்றார்கள். இங்கே குளிப்பதினால் செய்த பாவங்கள் அகலும் என்றும் நம்பப்படுகிறது. badrakali கோவிலுக்கு அருகே ஸ்தானேஸ்வர் மகாதேவ் கோவில் அமைந்துள்ளது. இங்கே லக்ஷ்மி குண்டம், துர்கா கூ, சதுர்முக பிரம்ம தீர்த்தம், சரஸ்வதி நதி, பிராயச்சீர் தீர்த்தம், குபேரகுண்ட், பானகங்கா ஆகியவை உள்ளன. கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு கீதோபதேசம் செய்த இடம் நாம் பார்க்க வேண்டிய மற்றொரு புனித இடமாகும் இந்த தலத்தில். காளி தேவியின் பல்வேறு அவதார ரூபங்களை இக்கோவிலில் நாம் பார்க்கலாம். சிவப்பு பாறை கற்களால் அமைக்கப்பட்டுள்ள இக்கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் தினமும் வந்து வழிபாடு செய்கிறார்கள். நவராத்திரி நாட்களில் கோவில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு இசை மற்றும் கலை நிகழ்ச்சிகளுடன் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரியின் எட்டாம் நாளான துர்காஷ்டமி அன்று அஷ்டகன்யா பூஜை இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அன்று இரவு ஐம்பத்தி ரெண்டு சக்தி பீடத்தில் உள்ள அம்மனை நினைவு கூறும் வண்ணம் ஐம்பத்தி ரெண்டு குடும்பத்தில் உள்ள பெண்களை தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் அனைவரும் கையில் விளக்கு ஏந்தி ஊர்வலமாக வந்து ஜோதி ரூபத்தில் அன்னையை வணங்குகிறார்கள். இங்கே நவராத்திரியின் மற்றொரு சிறப்பு நவதுர்கா மகா பூஜை என நவதுர்கைகளுக்கும் பூஜை செய்வதோடு பாரத மாதா பூஜையும் நடக்கிறது.
இங்கே பாரத மாதாவும் நவராத்திரி நாட்களில் தெய்வமாக வழிபட்டு இந்த தேசம் நலத்தோடு இருக்க வேண்டும் என்று பூஜை செய்யப்படுகிறது. மாத சிவராத்திரி, அமாவாசை, செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் தேவிக்கு சிறப்பு ஆராதனைகளும் பூஜைகளும் செய்யப்படுகிறது. ரக்ஷாபந்தன் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு நிகழ்வாகும். அன்று மக்கள் அனைவரும் badrakali அம்மனுக்கு ரக்ஷாபந்தன் கயிற்றை கட்டிவிட்டு வழிபடுகிறார்கள். இதனால் அன்னை அவர்களுக்கு எந்த தீங்கும் வராமல் பாதுகாப்பாக இருப்பதாக மக்கள் நம்புகிறார்கள். இக்கோவிலில் பலவிதமான யாகங்களும் ஹோமங்களும் நடத்தப்படுகின்றன. மக்கள் அவர்களின் தேவைக்கு ஏற்றவாறு அதில் பங்கு பெற்று பலன் அடையும் வகையில் செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேறியதும் அன்னைக்கு தங்கள் முடியை காணிக்கையாக அளிக்கிறார்கள். குழந்தைகளுக்கு இங்கே வந்து முடி காணிக்கை செலுத்தினால் அவர்கள் அன்னை பத்ரகாளியின் அருளோடு நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழ்வார்கள் என்றும் நம்பப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் முதல் சனிக்கிழமை இங்கே உழவார திருப்பணி கூட்டம் நடைபெறுகிறது. அன்று தொண்டு செய்யும் நோக்கில் பலர் கோவிலுக்கு வந்து கோவிலை சுத்தம் செய்யும் பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். கோவிலுக்கு செய்யும் சேவை அன்னைக்கு செய்யும் சேவையாக கருதி அதை பயபக்தியுடன் செய்கிறார்கள். இக்கோவிலில் ஆண்டுக்கு ஒரு முறை நடத்தப்படும் சோப யாத்ரா ஹரியானா மாநிலத்தின் மிகப்பெரிய யாத்திரையாக கருதப்படுகிறது. அதில் பல்லாயிரக்கணக்கான பெண்கள் தங்கள் தலையில் கலசம் ஏந்தி ஊர்வலமாக செல்கின்றனர். அன்னையின் உருவம் பதித்த பதாகைகளும் அன்னையின் திருசூலம் பதித்த சிவப்பு கொடிகளையும் ஏந்தியவாறு லட்சக்கணக்கான மக்கள் ஹரியானா முழுவதில் இருந்தும் பாத யாத்திரையாக கோவிலுக்கு வருகின்றார்கள். திருவிழா நாட்களில் கோவில் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு பார்ப்பதற்கு மிக ரம்யமாக காட்சி கொடுக்கிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த Kurukshetra த்தில் எழுந்தருளி இருக்கும் badrakali அன்னையை நாம் மனதார வணங்கி அவள் அருளோடு வாழ்வில் எல்லா நலங்களும் பெறுவோமாக. மீண்டும் அடுத்த பகுதியில சந்திப்போம். சர்வம் சக்திமயம்.